அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல வந்து சொல்லுவாங்க. நமக்கு டிஆர்பி போர்டில் அடுத்து என்ன எக்ஸாமாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நீங்களும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா கே ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபைவ் சப்ஜெக்ட் வந்து நம்ம படிக்கணும். நிறைய யூனிட் வந்து படிக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனால் ரிவிஷன் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி நம்ம ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி மினிமம் ஒரு டூ சப்ஜெக்ட்டு த்ரீ சப்ஜெக்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சணும். மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் ஒரு டூ ஆர் த்ரீ சப்ஜெக்ட் கூட அப்போ கூட நம்ம படிச்சுக்கலாம், ஓகேங்களா? அட்லீஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நீங்கள் தமிழ் கம்பல்சரி வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி மேக்ஸ் வந்து எவ்ரிடே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா தமிழும் மேக்ஸும் வந்து நீங்கள் கம்பல்சரி படிச்சுட்டு அதில் தெளிவாக இருந்தீங்கன்னா இதிலே வந்து நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் எல்லாமே உங்களுக்கு ஹெல்பிங் மார்க், ஓகேங்களா? தமிழ் மேக்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம தெளிவாக படிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டு நமக்கு ஹெல்பிங் மார்க்கு, அது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி படித்து தான் ஆகணும். இருந்தாலும் அது வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்போ இருக்கக்கூடிய டைமில் வந்து நம்ம படிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழ் வந்து ஃபினிஷ் பண்ணுங்கள். ரெண்டாவது மேக்ஸ் வந்து சைட் பை சைடாக வந்து பாருங்கள். அதுக்கப்புறமா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் வந்து ஈஸியாக இருக்கும், எனக்கு இது இந்த சப்ஜெக்ட் படிக்க ஈஸியாக இருக்கும் சார்னா நீங்கள் அந்த சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் படிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் மேக்ஸ்க்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து படிப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், சயின்ஸு நீங்கள் எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இயற்பியல் வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேதியியல், கெமிஸ்ட்ரி, ஓகேங்களா? வேதியியல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்னி, ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலஜி, ஓகேங்களா? ஸோ இந்த நாலு சப்ஜெக்ட் சேர்ந்து தான் சயின்ஸு. இந்த நாலு சப்ஜெக்ட் சேர்ந்து தான் நமக்கு எவ்வளோ மார்க் கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா முப்பது மார்க் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த முப்பது மார்க்குங்கிறது ஈச் சப்ஜெக்டில் வந்து எவ்வளோ மார்க் வந்து கேட்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் அனலைஸும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபிசிக்ஸில் ஒரு ஏழு கொஷின்ஸ் கேட்கலாம், இல்லை பத்து கொஷின்ஸ் கூட கேட்கலாம். அது வந்து கொஷின்ஸ் எடுக்கிறவங்க பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா டோட்டலாக சயின்ஸுன்னு வரும்போது நமக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா முப்பது மார்க் வரும். இந்த நாலு சப்ஜெக்ட்டும் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதனால தான் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு வந்து தமிழ் படிச்சிருங்க. தமிழ் வந்து ரிவிஷனில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதேமாதிரி மேக்ஸ் வந்து எவ்ரிடே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் பர்டிகுலராக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எப்படி மேக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பழைய ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணியிருப்போம், ஓல்டு வீடியோ. அதை போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் படித்தா தான் செவன்த்து ஸ்டாண்டர்டில் அதே டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. கண்டினியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இயற்கணிதம் படிக்கிறீங்க அப்படின்னா ஆறாவது மேக்ஸ்லேருந்து பத்தாவது மேக்ஸ் வரைக்கும் இயற்கணிதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆறாவதுலேயும் படிக்கணும், அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏழாவது வரணும். இதை பற்றி நான் நம்ம நிறைய டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ சயின்ஸ் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு மேஜர் சப்ஜெக்ட் வந்து இருக்கும். Physics, chemistry, zoology, botany. Total number of questions வந்து முப்பது கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த முப்பது கொஷின்ஸுக்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், எந்த மாதிரி படித்தா நம்ம வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும், அதுதான் நம்ம தெரி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சில பேர் வந்து உங்களுடைய மேஜர் ஃபிசிக்ஸாக இருக்கலாம், இல்லை மேஜர் வந்து கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை மேஜர் வந்து பாட்னி, ஜுவாலஜி, இந்த மாதிரி மேஜர் சப்ஜெக்ட் இருக்கிறவங்க உங்களுடைய மேஜரை வந்து ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக படிங்க. ஓகேங்களா? அதாவது நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் ஃபிசிக்ஸ் மேஜர்னு வச்சுக்கிங்களேன். அப்போ நான் ஃபிசிக்ஸ் மேஜர்னால் நான் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்ஸ் வந்து நல்லா தெளிவாக படிச்சிடணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஃபிசிக்ஸ் மேஜர்னால நம்ம அதை பற்றி நிறையா விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுவே கெமிஸ்ட்ரி மேஜர் படிக்கிறவங்களுக்கு வந்து கெமிஸ்ட்ரி ஓரியன்டாக நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு வந்து படிங்க. இந்த சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் சப்ஜெக்டை வந்து ஃபஸ்ட்டாக நீங்கள் எடுத்து படிங்க. அதுக்கப்புறமா உங்கள் சப்ஜெக்ட் இல்லாமல் அ அதர் சப்ஜெக்ட் வந்து இருக்குது இல்லையா, அது வந்து நெக்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம கவர் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்து இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சயின்ஸ் வந்து நம்ம இவ்வளவும் படிக்கணும் சார், ஸோ நம்ம ஆறு டு எட்டாவது வந்து படிக்கிறதா, இல்லை வந்து ஆறாவதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதா, இல்லை பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு நைன்த் வகுப்பு படிக்கிறதா, இப்படி ரிவேஸ் ஆர்டரில் வந்து படிக்கிறதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஒரு டவுட் வந்து இருக்கும். நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஒன் ஆர் டூ டைம்ஸ் படித்தாவே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஆனால் நைன்த்து ஸ்டாண்டர்டும் ப்ளஸ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சயின்ஸ் வந்து படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இதெல்லாம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் எது கஷ்டமாக இருக்கோ அந்த சப்ஜெக்டை வந்து ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டமாக இருக்கிற சப்ஜெக்ட் வந்து ஃபஸ்ட்டு படிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கிற சப்ஜெக்ட் வந்து நம்ம ஒன்ஸ் பார்த்தாவே உங்களுக்கு புரிய போ புரிஞ்சிடும். நீங்கள் ஆறாவதுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸில் படிக்கக்கூடியதான் உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா இந்த நைன்த்து, டென்த்து, லெவல்த்தில் இருக்கக்கூடிய சயின்ஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷனோட கொஞ்சம் டீப்பாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே ஸ்டார்ட்டாக இருக்கும், இங்கே வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட கொஞ்சம் விரிவாக கொடுத்துருப்பாங்க நமக்கு. ஸோ அதுக்காக தான் மெயினாக சொல்ல வரேன். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் லெவல்த்து சயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜிலாம் படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க, அதுக்காக சொல்ல வரேன். ஏன்னா லெவல்த்து சயின்ஸு நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்து தான் ஆகணும். சப்போஸ் உங்களால் அது படிக்க முடியல அப்படின்னா, லெவல்த்து சயின்ஸில் இருக்கக்கூடிய படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து புக் பேக் கொஷின்ஸ்னாச்சும் கம்பல்சரி பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா புக் பேக் கொஷின்ஸில் இருந்தால் நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. லாஸ்ட் நடந்த TET paper one paper two எக்ஸாம்லேயும் book back questions வந்து மாற்றி மாற்றி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் உங்களுக்கு eleventh physics, chemistry, botany, zoology படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் புக் பேக் கொஷின்ஸ்னாச்சும் தெளிவாக பார்த்துட்டு போயிருங்க. கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து வரலாம். ஆனால் நீங்கள் டென்த்து நைன்த்து சயின்ஸ் வந்து கம்பல்சரி வந்து படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? அதில் வந்து எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து நமக்கு வரும். ஸோ இப்போ டென்த்து நைன்த்து சயின்ஸில் வந்து சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்கே எடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு யூனிட் வந்து படிப்பீங்க, அளவீடு, இயக்கம், பாய்மங்கள், இந்த மாதிரி ஆர்டர் வைஸ் படிப்பீங்க. இந்த மாதிரி ஆர்டர் வைஸ் படிக்காதீங்க. இதில் முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், கடைசியாக நான் சொல்கிறேன். இந்த பயன்பாட்டு வேதியியல் அப்படின்னு சொல்கிறாங்களா, அப்ளிகேஷன் ஓரியன்ட், இதுதான் முக்கியமான ஒரு சாப்டர். அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆறாவது சயின்ஸ்லேயும் எடுத்துக்கோங்க, ஏழாவது சயின்ஸ்லேயும் எடுத்துக்கலாம், எட்டாவது சயின்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயன்பாட்டு வேதியியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பயன்பாட்டு ஓரியன்டாக, அதாவது அப்ளிகேஷன் ஓரியன்டாக ஒரு சாப்டர் கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த சாப்டர் வந்து ஃபஸ்ட்டு படிங்க. ஏன்னா கம்பல்சரி இதில் ஒரு கொஷின்ஸ் வந்து எப்பயுமே அவங்க கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு முக்கியமான சாப்டர். இப்போ நைன்த்து சயின்ஸ் படிக்கிறது ஃபுல் சாப்டர் நம்ம படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதில் எது ஃபஸ்ட்டு படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்பாட்டு வேதியியல் தான் முக்கியமாக நம்ம படிக்கணும். ஏன்னா இது முக்கியமான சாப்டர், கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து அவங்க எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு பொருளாதார உயிரியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓரியன்ட் தான், அப்ளிகேஷன் ஓரியன்ட் தான். இதுலேயும் வந்து நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா சூழ்நிலை அறிவியல், என்வரான்மெண்ட் சயின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து நமக்கு முக்கியமானது. ஸோ நீங்கள் நைன்த்து டென்த்து லெவல்த்தில் வந்து படிக்கும்போது இந்த அப்ளிகேஷன் ஓரியன்டாக ஏதாவது கண்டென்ட் சிலபஸ் இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது, யூனிட் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த யூனிட்டை வந்து ஃபஸ்ட்டு தெளிவாக படிங்க. ஏன்னா இதில் கண்டிப்பாக நமக்கு கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் கூட நீங்கள் அப்புறமா படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு படிக்கக்கூடியது அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம படிக்கணும். இதே மாதிரி நீங்கள் டென்த்து சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், சிலபஸ் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அது என்னென்ன யூனிட் கொடுத்துருக்குறாங்கன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு வச்சுக்கிங்களேன்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இங்கே பாருங்கள். இதில் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடல் நலம் நோய்கள் கண்டிப்பாக நமக்கு வந்து இது ரிலேட்டடாக ஒரு கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சு சுற்றுச்சூழல் மேலாண்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் என்விரான்மெண்ட் சயின்ஸ் பொறுத்து தான் வரும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பல்சரி ஒரு கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், நீங்கள் சயின்ஸு பொறுத்த வரைக்கும் நைன்த்து டென்த்து லெவல்த்து வந்து இதில் வந்து மூணு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, நைன்த்து டென்த்து லெவல்த்தில் இதில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அந்த சப் அந்த புக்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து படிங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், லோயர் கிளாஸில் இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து படிக்கலாம். ஆனால் நீங்கள் நைன்த்து டென்த்து லெவல்த்தில் படிக்கும்போது அப்ளிகேஷன் ஓரியன்டாக ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அது ஃபஸ்ட்டு படிங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், கொஷின்ஸ் வந்து அதுலேருந்து உங்களுக்கு வரும். இப்போ உடல் ப்ளஸ் நோய்கள்ங்கிறது கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு நோய்கள் சம்மந்தமாக ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். சுற்றுச்சூழல் மேலாண்மைங்கிறது கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வந்து எப்பயுமே அவங்க கேட்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து நீங்கள் அப்புறமா கூட நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.